ஏன் ஏன்? ஓகே ஓகேம்மா, ஓகே ஓகே. எத்தனை குட்டி போட்டிருக்கா அம்மா? ஆ, நீ ஏன்டா அப்படி பண்ணுற? ம், சரி சரி சரி. ஓ, என்ன பண்ணுது அம்மாளுக்கு? அச்சோ, போட வேணாம் வேணாம் வேணாம், வா வா வா, வாடி வாடி அம்மா. இந்த சிம்கா வந்து குட்டி போட்டிருக்கு. சரிம்மா சரிம்மா, அதை வந்து சொல்ல வந்திருக்கா. நேற்று தான் ரொம்ப மழை, எங்குமே மழை, எங்கும் எப்படி இருந்ததுன்னு தெரியல. எல்லாம் நல்லா இருந்திருப்பீங்கங்கிற நம்பிக்கை. அந்த நேரத்தில் தான் இவ குட்டி போட போய் உக்காந்துட்டா அந்த கோழி கடாப்பில். ஏன்னா வீட்டுக்குள்ளெல்லாம் இருக்க மாட்டா, அவளாக ஒரு இடத்த தேர்வு பண்ணி அதுக்குள்ளே தான் இருக்கும். சரிம்மா சரிம்மா, அதை இப்போ தான் போய் பார்த்துட்டு வந்தேன். 2 குட்டி போட்டிருந்துச்சு, அது மட்டும்தான் இருக்குது. இதுக்கு கிட்டத்தட்ட வயசு வந்து பார்த்திங்கன்னா 11 வயசு ஆக போகுது. இதுக்கு வந்து பர்த் கண்ட்ரோல் பண்ண முடியல. இதை வந்து கட்டுறதே இல்லை, இவளை கட்டுறதே இல்லை. கட்டுனா தான் நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணலாம். நாங்கள் கட்ட முடியாது இவளை, சின்ன பிள்ளையிலேருந்தே அப்படி தான். இவளை வந்து அவங்க அம்மா, அவங்க அம்மாச்சி எல்லாருமே இருப்பாங்க. அப்போ வந்து அவங்கெல்லாம் வந்து கட்டி போட்டதை அப்படியே சாப்பிடு. ஆ
ரெண்டு இருக்குப்பா.
ஆமாம்,
வந்து நல்லா உள்ள தண்ணி கிண்ணி போல அதான் அழகா இருக்கு.
அதான் அதெல்லாம் பார்த்து தான் செலக்ட் பண்ணி அதில் போய் இருந்திருக்கா.
நானும் தான் சொன்னேன், எல்லாம் கிடக்குது தண்ணி கூட போல.
வீட்டிலே இருந்தாலும் இருக்கட்டும்னு பார்த்தேன். ஆனால் வந்து இந்த கல் கூண்டு வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே போய் குட்டி போட்டிருக்கு. இப்போ தான் விடிய கிளம்புறது தான் போட்டிருக்கு, இப்போ தான் போட்டிருக்கும் போல இருக்குது.
உள்ள கிடக்கு இருந்தாலும்.
2 குட்டி போட்டிருக்குதான். இது இன்னும் சாப்பிடவே இல்லை, நேற்றுலேருந்து சாப்பிடல அது. இப்போ தான் பால் வச்சேன், இப்போ தான் எந்திரிச்சு வந்தா. அவளாக வந்தாதான் நான் கொண்டு போகலான்னு பார்த்தேன். ஆனால் அதுவாகவே எந்திரிச்சு வந்து இவ்வளோ தூரம் என்கிட்ட சொல்லி இதெல்லாம் பண்ணுது. நான் இனிமேல் போடாதுன்னு சொன்னாங்க, ஏன்னா 11 இயர்ஸ் ஆச்சுன்ட்டு. ஆனால் இன்னுமே அது அப்படியே தான் இருக்குது. கொஞ்சம் வெயிட் போட்டிருக்கா அவ்வளோ. ஆ வரேன் வரேன் வரேன். அம்மா, ஏன் அம்மா இங்கே பாரு, எல்லாத்தையும் சொல்லிட்டியா நீ? ம்.